வணக்கம் முருகன். பொங்கலுக்கு தமிழக அரசு ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் 3000 ரூபாய் இலவசமாக பணம் கொடுக்குறாங்க. அந்த பணம் எங்கிருந்து வருது, அதனால தமிழக மக்களுக்கு என்ன நன்மை, தமிழக அரசுக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணுவீங்க, அப்பதான் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் குடும்பதாரருக்கு அந்த ரேஷன் அட்டைக்கு 3000 ரூபாய் பொங்கலுக்கு இலவசமாக வழங்குறாங்க. அந்த பணத்துக்கு தமிழக அரசு என்ன செய்ய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக எந்த விதமான வளர்ச்சி திட்டமும் கிடையாது. தொழிலெல்லாம் தொழிற்சாலையெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து குமியவும் இல்லை. அதனால ஏராளமான வருமானமும் வரியும் வரப்போறதில்லை, ஜிஎஸ்டி வரியும் வரப்போறதில்லை. அப்படி இருந்தும் தமிழக அரசு ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 3000 ரூபாய் இலவசம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு காரணம், பொங்கலுக்கு 3000 ரூபாய் கொடுத்தாலும் இன்னும் எலெக்ஷனுக்கு 4 மாசம் தான் இருக்கு. அதனால 3000 ரூபாய் கொடுத்து பெண்களை மக்களை ஏமாற்றணும் அப்படிங்கிறது தான் தமிழக அரசினுடைய இந்த ஆசையாக இருக்கிறது. அதற்கு உண்டான பணம் எந்த விதமான சோர்ஸுமே இல்லாத நிலையில பொங்கலுக்கு தமிழ்நாட்டில் இருக்க குடிகாரங்களும் எல்லாமே மேலும் டார்கெட் வச்சு அதிகமாக குடிக்க வைக்கணும். அதன் மூலமாக கிடைக்கிற பணத்தை வச்சு அவங்களுக்கு அதே மக்களுக்கு அந்த குடிகாரங்களோட குடித்த பணத்தை வச்சு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 3000 ரூபாய் கொடுக்கணும். இதுதான் தமிழக அரசினுடைய மிக சிறப்பான திட்டம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த குடிகாரங்க எல்லாமே ஒரு 10 வருஷம் தான், அதுக்குள்ளார அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சிடும். கிட்னி போயிடும், லிவர் போயிடும், குடல்லாம் அரிச்சு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு நோயாளிகளை உருவாக்கும் ஒரு மாநிலமாக தான் டாஸ்மார்க் இருக்கு, தமிழக அரசு இருக்கு. இது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, இதை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி அந்த குடிகாரங்க எல்லாமே நோயாளியாக கிட்னி லிவர் போன பிறகு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் ஒரு அற்புதமான திட்டம் இருக்குது. உலகத்துல எங்கேயுமே அந்த திட்டம் கிடையாது. அந்த திட்டத்தின்படி அரசு மருத்துவமனையில் போய் நீங்க படுத்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு இலவச சிகிச்சை அளிக்கப்படும். அதனால நீங்க பொழைச்சி உயிரோட வெளியெல்லாம் வர முடியாது. நீங்க மருத்துவமனையில, தனியார் மருத்துவமனையில போய் சேர தேவையில்லை. அதற்காக நீங்க நாட்டுக்கு உழைத்ததாக டாஸ்மாக்ல போய் நீங்க தினந்தோறும் குடிச்சு பொங்கலுக்கு அதிகப்படியா குடிச்சு பேஷண்டா போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் பண்ணீங்கன்னா செலவே இல்லாம உங்க முதல்வர் காப்பீட்டு திட்டத்துல அரசு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தரும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரசு உலகத்துல எங்கேயுமே இல்லை அப்படின்னு நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இலவசங்களை ஏன் மக்கள் வாங்குறாங்க, அவங்க மேலதான் தப்பு அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஒரு அரசு எவ்வாறு மக்களை வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்குதோ அதன்படிதான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அரசு வச்சிட்டு இருக்கு. தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவில் முன்னுக்கு வந்துடக்கூடாது. அவர்கள் நல்லவராக படித்து திருந்துவிட்டா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு அரசியல்வாதிகள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. அதனாலதான் அவர்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செய்யாம எந்த விதமான வளர்ச்சி பணியும் தொழிற்சாலையும் பெரிய அளவில் கொண்டு வராம அவர்களை ஒரு முட்டாளாகவே முடக்கி வச்சிருக்கிறது. அப்படி இலவசமாக கொடுத்து ரேஷன் கடையில் எல்லாத்தையுமே இலவசமாக கொடுக்கறது, மாதம் மாதம் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பஸ்ஸில் பெண்களுக்கு ஃப்ரீ, இதை எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு நாடு ஒரு அரசு என்னத்தை இலவசமாக கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா கல்வியையும் சுகாதாரத்தையும் இலவசமாக தரணும். அதற்கு பதிலாக ரேஷன் கடையில் பொங்கலுக்கு பண்டிகை இலவசமாக தராங்க. பெண்கள் பஸ்ஸில் போகிறதுக்கு இலவசம் சொல்லிட்டு பஸ்ஸே போகிற பஸ் எல்லாம் நிறுத்திட்டாங்க. அடுத்ததாக அந்த பஸ் எல்லாமே தரமற்ற பஸ்ஸாக இருக்கிறது. பாதியிலேயே டயர் மட்டும் தனியாக முன்னால் போகுது, ஸ்டாப்பிங்க்கு போயிடுது. பஸ் ஸ்டாப்பிங்க்கு போகாமல் பாதி வழியிலே இருக்குது. அதனால மக்கள் இலவசமாக வாங்குறது தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில தான் 75 வருஷம் ஆகி மக்களை அரசு வைத்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த இலவசம் எல்லாம் வாங்கிட்டு நீங்க ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, எதிர்கட்சி போடுங்க. அப்படி இலவசங்களை கொடுத்தும் மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போடல அப்படிங்கிற புத்தி தேர்தலை தோத்த பிறகு ஆளுங்கட்சிக்கு வரணும். அதன் மூலமாக நீங்க எதிர்கட்சியை ஓட்டு போட்டு ஜெயிக்கிறீங்க. அதே எதிர்கட்சி ஆளுங்கட்சி வந்தாலும் அவங்க பணம் கொடுத்தாலும் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெளிவாயிட்டு ஒரு கட்டத்தில் உங்களுக்கு இலவசமத்தை கட் பண்ணிடுவாங்க. அதனால உங்களுக்கு நல்ல திட்டங்களை அரசு தொடர்ந்து கொண்டு வரும் அப்படின்னு நம்பிக்கையில இலவசமா வாங்கிட்டு எதிர்கட்சி ஓட்டு போடுங்க. அதுக்காக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் பிரச்சாரம் பண்ணேன்னு சொல்லிட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்ததாக ஒட்டுமொத்த தமிழ்நாடு தமிழக அரசு டாஸ்மார்க்கில் வருமானம் வர வருமானத்தை வச்சுதான் அரசாங்கமே நடத்திட்டு இருக்குது. அரசாங்கம் மட்டும் இல்லைங்க, திமுக அரசுமே அதை வச்சுதான், திமுக கட்சியே அதை வச்சுதான் பட்ஜெட் போட்டுட்டு இருக்கு. டாஸ்மார்க்கில் வருமானத்தை வச்சுதான் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்ததாக டாஸ்மார்க்கில் வர வருமானம் வச்சு தான் இருக்கிற நல்லா இருக்கிற ரோடெல்லாம் 2 இன்ச்சு நோண்டி மறுபடியும் அதை போட்டு கணக்கு காட்டுறாங்க. அடுத்ததாக டாஸ்மார்க்கில் வர வருமானம் வச்சு தான் ஒவ்வொரு பெண்களுக்கும் தகுதியுள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு அப்புறமா தகுதியுள்ள பெண்களுக்குன்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி டாஸ்மாக்கை நம்பி தான் ஒட்டுமொத்த அரசு பட்ஜெட்டும் போடப்படுகிறது. அது மட்டும் இல்லை, திமுகவுடைய ஊழல் பட்ஜெட்டும் அதை வச்சு தான் போட்டுட்டு இருக்காங்க. டாஸ்மாக்ல ஒரு நாளைக்கு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு டாஸ்மார்க் தமிழ்நாடு முழுக்க அந்த டாஸ்மாக்ல சரக்கு விற்குதுன்னா அப்படி பில்லு போடாம ஒரு 100 கோடி ரூபாய் சரக்கு டாஸ்மார்க்கில் விற்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு 200 கோடி ரூபாய்க்கு ஃபேக்டரியில இருந்து மதுவை வாங்கி 1000 ரூபாய்க்கு பில்லு போட்டு கவர்மெண்ட் கணக்காட்டிட்டு இந்த 100 ரூபாய்க்கான பில்லு கணக்காட்டிட்டு இன்னொரு 100 ரூபாய் இன்னொரு 100 கோடி ரூபாயை திமுக தன்னுடைய பாக்கெட்ல போட்டுக்கிடுது. அதனால டாஸ்மார்க் வச்சு தான் தமிழக அரசுடைய பட்ஜெட்டும் இருக்கிறது, திமுகவுடைய கட்சி பட்ஜெட்டும் அதை நம்பிதான் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்தியா சுதந்திரம் வாங்கி 75 வருஷம் ஆச்சுங்க. இந்தியா எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டாஸ்மாக்ல நாளைக்கு இந்த 2-3 நாளைக்கு போய் பாருங்க. விடிகாலம் 6 மணிக்கே அலாரம் வச்சு பெண்கள் வீட்டுக்கு வேலைக்கு வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு போகாத ஆண்கள் இவங்க எல்லாமே 6 மணிக்கே விடிய அலாரம் வச்சு கியூல வந்து நிற்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ரேஷன் அரிசி வாங்குறதுக்கோ பருப்பு வாங்குறதுக்கோ கிடையாதுங்க. 3000 ரூபாய் பொங்கலுக்கு அரசு இலவசமாக தராங்க. அந்த 3000 ரூபாய் வாங்குறதுக்கு அலாரம் வச்சு கியூல நின்றுட்டு இருக்காங்க. அந்த கியூலையும் சண்டை, நான் தான் முன்ன வந்தேன், நீ தான் முன்ன வந்தேன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கூச்சல் குழப்பம்தான், அந்த அடிமைகளுடைய கூட்டம் தான் இந்தியா சுதந்திரம் வாங்கி எப்படிப்பட்ட உன்னத நிலையில உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பணம் இல்லை. எதை கேட்டாலும் தமிழக அரசு பணம் இல்லை. மத்தியில நாங்க பணம் கேட்டா, மத்திய அரசுகிட்ட பணம் கேட்டா எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி பணம் தரமாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டை பாரதிய ஜனதா கட்சி வஞ்சிக்குதுன்னு சொல்றாங்க. சுதந்திரம் வாங்கினதுல இருந்து திமுக ஆட்சிக்கு 2021க்கு வரும் வரை சற்று ஏறக்குறைய 4.5 லட்சம் கோடி ரூபாய் தான் ஒட்டுமொத்த தமிழக அரசே கடன் வாங்கியிருக்கு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து 4.75 வருஷத்துல 2021ல இருந்து 26 முடியத்துக்குள்ளார மொத்தம் 5 வருஷத்துல 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி இருந்து எந்த விதமான நலத்திட்டம் பண்ணலனாலும் பரவாயில்ல, அரசு பள்ளியில பெண்கள் படிக்கிற பள்ளியில அந்த குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகள் போற பாத்ரூமுக்கு கதவு போடுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறப்ப ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் மட்டும் பண்ணுது தமிழக அரசு. ஆனா பெண் குழந்தைகளுக்கு, தனியார் பள்ளியில படிக்கிற பெண் குழந்தைகளை பற்றி கவலை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா மிக சிறப்பாக பணத்தை வாங்கிட்டு பாத்ரூம் மட்டும் இல்லாம எல்லா உட்கட்டமைப்பும் மிக அருமையா செஞ்சு வச்சிருக்காங்க தனியார் பள்ளியில. அரசு பள்ளியில பெண்கள் படிக்கிற பள்ளியில அந்த பெண் குழந்தைகள் பயன்படுத்துற டாய்லெட்டுக்கு கதவு செய்யறதுக்கு அரசுகிட்ட பணம் இல்லை. ஆனா வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு பொய்ய சொல்றாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அடுத்ததாக இந்த பொங்கலுக்கு 5 நாள்ல ஒரு 3000 கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணணும். அதாவது சாதாரணமா குடிக்கிறவனை மிக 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 மெகா குடிகாரனா மாத்தி அதன் மூலமாக 5 நாள்ல ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணி அந்த 3000 கோடி ரூபாயில எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரேஷன் கார்டுக்காரங்களுக்கும் ஒரு ரேஷன் கார்டுக்கு 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதில் தான் எதிர்கட்சி உசுப்பி விடுறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள், எங்கள் ஆட்சியில பொங்கலுக்கு நாங்கள் 2500 ரூபாய் கொடுத்தோம், ஆனா நீங்க ஒரு 5000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா தான் இப்ப தமிழ்நாட்டில் இருக்க குடும்பத்திற்கு வசதியாக இருக்கும், அந்த அளவுக்கு விலைவாசி ஏறிடுச்சு, அதனால 2500 ரூபாயிலிருந்து பொங்கலுக்கு தர நிவாரணத்தை இந்த உதவித்தொகையை 5000 ரூபாய் மாத்துங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் உசுப்பி விடுறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆளும் அரசுக்கு. ஆளுங்கட்சி வேற வழி இல்லை, 5000 ரூபாய் தர முடியாது, இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2500 ரூபாய் கொடுத்துருக்குது. ஒரு 500 ரூபாய் சேர்த்து போட்டு 3000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. மொத்தத்தில் இந்த எல்லா தொகையுமே ஒட்டுமொத்த தமிழக அரசனுடைய பட்ஜெட்டுமே டாஸ்மாக்கை நம்பிதான் போடப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.